ஒரு சொல் போதும் மனம் கலங்க, ஒரு சொல் போதும் மனம் மகிழ, ஒரு சொல் போதும் உறவு நெருங்க, ஒரு சொல் போதும் உறவு நொறுங்க, ஒரு சொல் போதும் காதல் மலர, ஒரு சொல் போதும் காதல் மறைய. வார்த்தைகள் வெறும் ஓசைகள் அல்ல, அவை வாழ்க்கையின் சக்கரங்கள். ஒரு சொல்லில் துவங்கும் பயணம் ஒரு சொல்லில் முடிந்து போகும். வார்த்தைகள் வாழ்க்கையின் திசையை மாற்றும் மாயாஜாலங்கள். எனவே உங்கள் சொல்லில், வார்த்தைகளில் கவனமாக இருங்கள்.
அம்மாடியோ நீதான் இன்னும் சிறு பிள்ளை, தாங்காதம்மா நெஞ்சம் நீயும் சொன்ன சொல்லை. பூந்தேனே நீதானே சொல்லில் வைத்தாய் முல்லை.